ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. Keezhavayalur Sai அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். போன வாரம் ரயில் பிரயாணத்தில் நடந்த ஒரு ரெண்டு அற்புதங்களை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் நம்மளோட கோவில் வாலண்டியர் அவங்க சாய் பக்தர், அவங்களுக்கு நடந்த மிராக்கிள்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோவிலுக்கு நம்ம சின்ன வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சில வரலாறுல சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போலேருந்தே அந்த பக்தர் வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு எப்போதுமே ஆரத்தி எப்போ என் பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்திருக்காட்டிருக்கு. அவங்களுக்கு இந்த பஞ்சதீபம் ஏற்றி கொடுக்குறப்போ நம்மளுக்கும் ஒரு நாள் அந்த டேர்ன் வராதா, நம்மளையும் ஏற்ற சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு அவங்க ரொம்ப ஏங்கிட்டே இருந்திருக்காங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி என் பக்கத்தில் உட்காந்துட்டு இதுமாரி பாபா என்ன ஒரு நாள் கூட ஏற்றத்துக்காக அந்த சந்தர்ப்பம் எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ எனக்கு ஏதோ ஒரு வேலையினால நான் எந்திரிச்சு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ நான் எந்திரிச்சு போகிறேன். எந்திரிச்சு போகிறப்ப பக்கத்தில் அவங்க தான் உட்காந்துருந்துருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்கிறேன், இந்த விளக்கு நீங்கள் ஏற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு இது. பாபா கிட்ட அப்படி கண்ணீர் மல்க அவங்க எனக்கு நான் கேட்ட உடனே எனக்கு இப்படி ஒரு இது கொடுத்துட்டீங்களே பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இது. அன்னிலேருந்து அவங்களையே பஞ்சதீபம் ஏற்ற சொல்லிட்டோம். அவங்களே தான் ஏற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. சமீப காலம் வரைக்கும் அவங்க தான் ஏற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களால வர முடியாத ஒரு சூழ்நிலையினால அவங்களால வர முடியலை. அதனால வேற ஒருத்தவங்க அந்த பணியை தொடர்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கே இன்னும் ஒரு 2-3 மிராக்கிள்ஸ் நடந்துச்சு. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க மண்டபம் எல்லாமே பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக கொரோனா டயத்தில் லாக்டவுன் போட்டுட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்துட்டு இங்கே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, குருஜி கிட்ட கேட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, லாக்டவுன் போட்டாங்களே, கல்யாணம் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னோடனே குருஜி சொல்கிறாங்க, பாபா கிட்ட உத்தரவு கேட்டுட்டு பாபா உங்களை வீட்லேயே வச்சு இந்த கல்யாணத்தை முடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வீட்லேயே வச்சு கல்யாணத்தை முடிக்கிறாங்க. அப்போ என்ன சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ அப்புறம் குருஜி சொன்னாங்க, நம்ம கோவிலில் டெய்லி நம்ம அதாவது ஆரம்ப சுகாதார மையத்துக்கு இதுக்கு கொரோனா டயத்தில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒரு எந்தெந்த திருச்சி சுற்றி இருக்கிற ஒரு 5-6 ஆரம்ப சுகாதார மையத்தில் வந்து அவங்க எவ்வளோ வந்து சாப்பாடு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கலவை சாதமாக கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அன்னைக்கு வந்து அன்னதானமும் அவங்களால கொடுக்க முடிஞ்சுது. அதுவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. ஒரு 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 வருஷம் ஆச்சு அவங்க பொண்ணுக்கு வந்து கன்சீவ் ஆகலை. அவங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு, இன்னும் கன்சீவ் ஆகலையே பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு வியாழக்கிழமை வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நம்ம கோவில்லையும் அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பௌர்ணமிக்கு வந்து சத்யநாராயணா பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு நடந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்க வந்திருந்தப்ப வந்து பாபா வந்து அவங்கக்கிட்ட வந்து என் மூலியமாக சொல்கிறாங்க, ஜெயா நீங்கள் வந்து பாப்பா பேரில் வந்து நீங்கள் வந்து மொத மொத வந்து நம்ம கோவிலில் வந்து சத்யநாராயணா பூஜை பண்ணுறோம், பாப்பா பேரில் கட்டுங்க, பணம் கட்டுங்க, கண்டிப்பாக பாப்பா வந்து கன்சீவ் ஆகிடுவா அப்படின்னு சொல்கிறோம். அவங்களும் வந்து பணம் கட்டிட்டு வர அந்த பௌர்ணமிக்கு வந்து அவங்க வர்றாங்க. வந்துட்டு பௌர்ணமி பூஜையிலையும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து எனக்கு காலையில் ஒரு ஃபோன் வருது. அவங்க தான் பேசுகிறாங்க. எங்கேப்பா இருக்கீங்கன்னா, நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா, அது சாமி எங்கே இருக்காங்கன்னா, சாமி கோவிலில் இருக்காங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு கோவிலுக்கு வர்றீங்களா, எப்போ வர்றீங்கன்னாங்க. நான் வர லேட்டாக, இல்லை நீங்கள் சீக்கிரமாக வாங்க, நானும் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்னா, இல்லை நீங்கள் நேரில் வாங்க சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வேகமாக வந்தேன். கோவிலுக்கு வந்துட்டேன். அவங்களும் வந்தாங்க. வந்துட்டு ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பாபா முன்னாடி நின்று அப்படி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன் அழுவுறீங்க, என்ன என்ன என்னன்னு கேட்குறோம். நானும் குருஜியும் கேட்குறோம். கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, பாப்பா கன்சீவ் ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. இது வந்து பாபாவோட அருள் தான், வேறு எதுவுமே இல்லை. அழகான அவங்களுக்கு வந்து ட்வின்ஸு, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அருமையாக பாபாவோட அருளால் அவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பேபி கொடுத்தாங்க.
இந்த மிராக்கிளை கேட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு மிராக்கிளோட சந்திப்போம்.